கடந்த நான்காம் தேதி பிரதமர் Modi லட்சத்தீவுகளுக்கு சென்று சுற்றுலா பயணிகளை லட்சத்தீவுகளுக்கு அழைக்கும் விதமாக வீடியோ பதிவிட்டு இருந்தார். இதனால் கோபம் கொண்ட மாலத்தீவு அமைச்சர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் Modi மற்றும் பாரத கலாச்சாரத்தை மிகவும் தரம் தாழ்த்தி பதிவிட்டனர். இதனை அறிந்த பாரத மக்கள் ஒரே நாளில் பத்தாயிரம் சுற்றுலா முன்பதிவை கேன்சல் செய்துள்ளனர். பாரத பயணிகளின் சுற்றுலாவை மட்டுமே தனது முதன்மை வருமானமாக கொண்ட மாலத்தீவு அரசு பாரத மக்களின் பதில் அடியை சற்றும் எதிர்பார்த்திருக்காது. இதனால் பிரதமர் Modi மற்றும் இந்தியர்கள் குறித்து விமர்சன பதிவுகளை வெளியிட்ட மாலத்தீவு அமைச்சர்கள் ரியம் ஷீனா, மால்ஷா ஷரீப் மற்றும் ஹாசன் சிகான் ஆகிய மூன்று பேரை சஸ்பெண்ட் செய்து அந்நாட்டு அரசு உத்தரவிட்டது. ஆனால் தமிழகத்தில் பிரதமர் நரேந்திர Modi அவர்களை தனிப்பட்ட முறையில் விமர்சித்து வரும் அமைச்சர்கள் மற்றும் கூட்டணி கட்சித் தலைவர்களை கண்டிக்காமல் இருக்கும் திராவிட மாடல் அரசு மாலத்தீவை பார்த்து திருந்துமா? பாரத விமானப்படையின் சி நூற்று முப்பது ஜே விமானம் சமீபத்தில் கார்கில் விமான தளத்தில் இரவு நேரத்தில் முதல் முறையாக தரையிறங்கி சாதனை படைத்துள்ளது. விமானப்படையின் கருட் கமாண்டோ படையைச் சேர்ந்த வீரர்கள் பயிற்சி திட்டத்தின் ஒரு பகுதியாக ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு துல்லியமாக வழிகாட்டும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த சாதனையை படைத்தனர். இப்பகுதி கடல் மட்டத்திலிருந்து எட்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது அடி உயரத்தில் அமைந்துள்ளது. குளிர்காலத்தில் வெப்பநிலை மைனஸ் இருபது டிகிரிக்கும் கீழ் செல்லும். இப்பகுதி உலகின் மிக உயரமான போர்க்களமாக கருதப்படுகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் ராமர் கோயில் வருகிற இருபத்திரண்டாம் தேதி திறக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்படவுள்ளது. விழாவையொட்டி பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் நியூயார்க் டைம்ஸ் சதுக்கத்தில் கும்பாபிஷேக விழா நேரலையில் ஒளிபரப்பப்படவுள்ளது. அது தவிர பல்வேறு இந்திய தூதரகங்களிலும் நேரலையில் ஒளிபரப்பப்படவுள்ளது. மேலும் கும்பாபிஷேக விழாவின் நேரடி ஒளிபரப்பு தேசிய தலைநகர் டெல்லி முழுவதும் உள்ள சுமார் பதினான்காயிரம் கோயில்களிலும் திரையிடப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். மும்பை குண்டுவெடிப்பு சதி செயலில் ஈடுபட்ட தாவூத் இப்ராஹிம் சொத்துக்களை மத்திய அரசு பறிமுதல் செய்து ஏலத்தில் விட்டு வருகிறது. ஆனால் அவரது சொத்துக்களை வாங்க மக்கள் தயக்கம் காட்டி வரும் வேளையில் டெல்லியை சேர்ந்த வழக்கறிஞர் அஜய் ஸ்ரீவஸ்தவா அவரது சொத்துக்களை வாங்க முன்வந்துள்ளார். இதனை அடுத்து தாவூத் இப்ராஹிமின் குடும்பத்தார் மற்றும் சிலர் அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்து வருவதால் அவருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருகின்றது. மேலும் அவர் அளித்த பேட்டியில், நான் முன்வந்து ஏலம் எடுப்பதை பார்த்தாவது பொதுமக்கள் முன்வர வேண்டும் என்றுதான் விரும்புகிறேன் எனவும், அவனுக்கு சொந்தமான வீட்டில் மதரசாவைப் போல ஒரு இந்து சனாதன பள்ளியை தொடங்க இருக்கிறேன் என்றும் கூறியுள்ளார்.